Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
அன்று இசைக்கலைஞர், இன்று நடன கலைஞர். வாக்கிங் சென்ற அமர்நாத் கோஷ், துப்பாக்கியால் கதை முடித்த கும்பல். சீரியல் நடிகையின் பகீர் ட்வீட். அமெரிக்காவில் தொடரும் பயங்கரம். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவைச் சேர்ந்தவர் அமர்நாத் கோஷ். 34 வயதான இவர் ஒரு சிறந்த பரதநாட்டியம் மற்றும் குச்சிப்புடி நடன கலைஞராக இருந்து வந்துள்ளார். மேலும் சென்னையில் உள்ள பிரபலமான கலாஷேத்ரா அகாடமியின் முன்னாள் மாணவரான இவர் டெல்லியில் உள்ள சர்வதேச கலாச்சார அமைச்சகத்திடம் இருந்து குச்சிப்புடிக்கான தேசிய உதவித்தொகையும் பெற்றுள்ளார். மேலும் புகழ்பெற்ற நடன கலைஞர்களான போபிதாட்டே சர்க்கார், ஸ்ரீ MV Narasimhachari, Padmashri Adyar K Lakshman ஆகியோரிடம் பயிற்சி பெற்றவர். இதனிடையே அமர்நாத் கோஷின் இளம் பருவத்திலேயே அவரது தந்தை உயிரிழந்து விட்ட நிலையில் தாயாரும் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்து விட்டார். இத்தகைய சூழலில் வீட்டுக்கு ஒரே மகனான அமர்நாத் கோஷ் தனது பெற்றோரை இழந்துவிட்ட நிலையில் அவர் தனிமையில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நடனத்தில் முனைவர் பட்டம் பெற வேண்டும் என நினைத்த அமர்நாத் கோஷ் அமெரிக்காவுக்கு புலம்பெயர்ந்து வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் உள்ள கலைத்துறையில் MFA படித்து வந்துள்ளார். அது மட்டுமின்றி சிகாகோவில் வசித்து வரும் அமர்நாத் கோஷ் அங்குள்ள 5 முதல் 18 வயதுடைய மாணவ மாணவர்களுக்கு நடன வகுப்புகளையும் நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 27ஆம் தேதி மாலை நேரத்தில் அமர்நாத் கோஷ் தான் பணியாற்றும் கல்வி நிலையம் அருகே உள்ள செயின்ட் லூயிஸ் நகரின் எல்லை பகுதியில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார். அப்போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் திடீரென அங்கு வந்த மர்ம நபர்கள் தான் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் அமர்நாத் கோஷை சரமாரியாக சுட்டுவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டனர். இதில் பலத்த காயமடைந்த அமர்நாத் கோஷ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் சிகாகோ முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் அவரது குடும்பத்தினர், நண்பர்களிடையே மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த அமெரிக்க போலீசார் அமர்நாத் கோஷ் கொலை செய்யப்பட்ட விவகாரம் குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டும் இன்றி அவரை கொலை செய்த மர்ம கும்பல் குறித்து துப்பு துலக்கி வருகின்றனர். இத்தகைய சூழலில் உயிரிழந்த அமர்நாத் கோஷின் நண்பரும் பிரபல சீரியல் நடிகையுமான DevoleenaBhattacharjee இந்த விவகாரத்தில் இந்திய தூதரகம் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலையிட்டு விசாரிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் பக்கத்தில், DevoleenaBhattacharjee கொல்கத்தாவைச் சேர்ந்த அமர்நாத் கோஷ் பரதநாட்டியம் மற்றும் குச்சிப்பிடி கலையில் சிறந்த நடன கலைஞர். அமெரிக்காவில் முனைவர் பட்டத்திற்காக தயாராகி வந்தபோது மர்ம நபர்களால் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் இந்திய தூதரகம் மற்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தலையிட்டு உரிய விசாரணை நடத்த வேண்டும் என அந்த பதிவில் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனையடுத்து இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள தகவலில், கொலை செய்யப்பட்ட அமர்நாத் கோஷ் வழக்கில் போலீசார் மற்றும் தடயவியல் நிபுணர்களின் அறிக்கையை கவனித்து வருகிறோம் என தெரிவித்துள்ளது. மேலும் அமர்நாத் கோஷின் உறவினர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யப்படும். இந்த சம்பவத்தை போலீசார் மற்றும் கல்வி நிறுவனத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றுள்ளோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீப காலமாக அமெரிக்காவில் இந்திய வம்சாவளியினர் மற்றும் இந்தியர்கள் மீதான வன்முறை சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. 2024ஆம் ஆண்டு தொடங்கி வெறும் 2 மாதங்களில் இதுவரை 5 இளைஞர்கள் வெவ்வேறு இடங்களில் அமெரிக்காவில் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இதற்கு முன்பு வாஷிங்டனில் 41 வயதான விவேக் தனேஜா என்பவர் மர்ம நபர்களால் நடத்திய கொடூர தாக்குதலில் பரிதாபமாக உயிரிழந்தார். அதேபோல் கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி இதே சிகாகோவில் இந்திய மாணவர் சையது மஷாஹிர் அலி கொடூரமாக கொல்லப்பட்டார். தற்போது அமெரிக்காவில் சிகாகோ மாகாணத்தில் இந்திய நடன கலைஞர் மர்ம நபர்களால் சுட்டு கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.